வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முத்து. iQOO Z nine அப்படிங்கிறது தற்சமயத்துக்கு சிக்ஸ்டீன் தௌசண்ட்க்கு அமேசான் எக்ஸ்க்ளூசிவாக இருக்குன்னு போட்டிருந்தோம். ஸோ அதில் ஒரு நண்பர் கமெண்ட்ஸில் கேட்டிருக்காரு, இப்போ வாங்கலாமா இல்லை பிக் பில்லியன் டேஸ் அப்போ வாங்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ பிக் பில்லியன் டேஸ் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் இருக்கும், அமேசானில் பார்த்தீங்கன்னா கிரேட் இண்டியன் ஃபெஸ்டிவல் இருக்கும். ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தீங்கன்னா பிக் பில்லியன் டேஸ் நமக்கு டுவெண்ட்டி செவன்த்து செப்டம்பர் அப்படின்னு போடுவாங்க. அதில் விவோ அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணோம்னா விவோவில் டி த்ரீ அப்படிங்கிற மொபைல் பதினாறாயிரத்துக்கு இருக்குது. ஹெச்எஸ்எல்லாம் இதே மொபைல் தான் அப்படியே டிட்டோ உங்களுக்கு iQOO Z nine அமேசானில் கொடுத்துருக்காங்க. இதோட எட்டு ஜிபி ரேம் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி வேரியண்ட்டு பதினெட்டு ஐநூறுன்னு தற்சமயத்துக்கு ப்ரைஸ் ட்ராப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கார்டு ஆஃபர் ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க. ஸோ அந்த டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு என்னென்ன கார்டு ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி டீட்டெயிலாக இங்கேயே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கார்டு ஆஃபர் போக உங்களால் இப்போ வந்து பதினாறாயிரத்துக்கு பை பண்ண முடியும். ஸோ பை now ஆப்ஷனும் இருக்குது. ஸோ சிக்ஸ்டீன் தௌசண்ட்க்கு இது வந்து ஒர்த்தான ஒரு டீல் தான். ஸோ அதே மாதிரி நமக்கு கிரேட் இண்டியன் ஃபெஸ்டிவல் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி செவன்த்து செப்டம்பர் அமேசானில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னாலும் நமக்கு இதே மொபைல், அதாவது iQOO Z nine அப்படிங்கிற மொபைல் இப்போவே வந்து நமக்கு சிக்ஸ்டீன் தௌசண்ட்க்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆஃபர் டே, அதாவது டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு இந்த ப்ரைஸில் இருக்குமா இல்லை இதை விட கம்மியாக இருக்குமா அப்படிங்கிறது எல்லாரோடைய ஒரு எதிர்பார்ப்பும் அண்டு கொஸ்டினாகவும் இருக்கும். ஸோ அதே ஹெச்எஸ்எல் அதே மொபைல் தான் Vivo T three and iQOO Z nine எட்டு ஜிபி ரேம் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி வேரியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சாரி பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டுருக்காங்க. அதில் உங்களுக்கு எஸ்பிஐ கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அதில் two thousand five hundred discount போக பதினாறாயிரத்துக்கு மொபைல் கையில் கிடைக்கும். ஸோ ரெண்டுலேயுமே பிக் பில்லியன் டேஸு ஃப்ளிப்கார்ட்லேயும் அமேசானில் கிரேட் இண்டியன் ஃபெஸ்டிவல்லையும் அந்த ஃபெஸ்டிவல் டைமில் போடுற ப்ரைஸ் வந்து லைவ் அப்படின்னு சொல்லி இப்போவே போட்டுடுறாங்க. ஸோ இதுவும் நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு. ஸோ இன்றைய தேதிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த ஆஃபர் எப்படி அப்படின்னா இந்த மொபைல் வந்து சேல் ஆகிற வரைக்கும் தான் இந்த ஆஃபர் கொடுப்பாங்க. இந்த பர்டிகுலர் மொபைல் மட்டும் கிடையாது, இப்போ கொடுத்துருக்கிற எல்லா ஆஃபர்ஸுமே கிட்டத்தட்ட அப்படி தான். ஸோ அவங்க கொடுத்துருக்கிற இந்த சிக்ஸ்டீன் தௌசண்ட்க்கு இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் டே, இன்னும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டேஸ் இருக்குது. இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு அப்படின்னா twenty second, twenty third, twenty fourth, twenty fifth, twenty sixth, ஒரு ஃபைவ் டேஸ் கேப் இருக்குது. அண்டு சிக்ஸ்த்து டே தான் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கிரேட் இண்டியன் ஃபெஸ்டிவல். அதில் ஒரு நாள் முன்னாடியே பார்த்திங்கன்னா ப்ரைம் கஸ்டமருக்கு அக்சஸ் பண்ணிக்கலாம். அப்போ அஞ்சு நாள் கேப் இருக்குதுன்னு வச்சுங்க. இந்த ஃபைவ் டேஸில் இந்த மொபைல் வந்து எவ்வளோ சேல் ஆகுதுங்கிறத பொறுத்து தான் நமக்கு இந்த ஆஃபர் வேரியேஷன்ஸ் இருக்கும். இந்த அஞ்சு நாளில் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட யூனிட்ஸு சோல்ட் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னா ஓவரால் இந்தியாவில், ஆல் ஓவர் இந்தியாவில் நமக்கு ஃபுல்லாக சேல் அதிகமாக இருந்தது அப்படின்னா சோல்ட் அவுட் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸை வந்து அதிகமாக்கிடுவாங்க. ஒருவேளை இந்த மொபைல் வந்து சேலே ஆகலை, கம்மியாக தான் சேல் ஆகுது அப்படின்னா இப்போ கொடுத்துருக்கிற ப்ரைஸை விட இன்னும் கம்மியாக கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பதினாறாயிரம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை விட கம்மியாக கொடுக்கலாம் அப்படின்னா ஒன்று பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கலாம், அப்படி இல்லாட்டி பதினஞ்சாயிரம் கொடுக்கலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் கொடுக்கறதுக்கான சான்சஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதை விட கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
ஒருவேளை நீங்கள் எக்ஸ்சேஞ்செலாம் பண்ணுறீங்க அப்படின்னா பிஃபோர் கொரோனாலாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது மோஸ்ட்லி அப்படியே எடுத்துக்குவாங்க ஃப்ளிப்கார்ட் அண்ட் அமேசானில். பட் இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் கொரோனா அண்ட் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா நான் கூட லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு மூணு மொபைல்ஸ் அந்த மாதிரி எக்ஸ்சேஞ்சில் போட்டிருந்தேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு எரர் ஒன்று சொல்லிடுறாங்க. எதுவுமே பிரச்சனையே இல்லை அப்படின்னாலும் டிஸ்பிளேல வந்து ஏதோ ஒரு கலர் ஷேடு இருக்குது, டிஸ்கலரேஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. எப்படியாவது சொல்லி நம்மக்கிட்ட இருக்கிற மொபைலில் ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா கம்மி பண்ணுறதுக்கு மட்டும்தான் பார்க்குறாங்க. ஸோ இதை எதுக்காக நான் இன்க்ளூட் பண்ணுறேன் அப்படின்னா ஆஃபர் டே, அதாவது டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு மேபி அந்த ஃபெஸ்டிவல் டே அன்னைக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி கொடுத்து நமக்கு ஆஃபர் கொடுக்கலாம். ஒருவேளை இந்த பதினாறாயிரரூவா ப்ரைஸ் அப்படிங்கிறது இப்போதைக்கு கார்டு ஆஃபர் போட்டு தான் நமக்கு கிடைக்குது. ஒருவேளை நமக்கு கார்டு ஆஃபர் இல்லாமலே அந்த பதினாறாயிரமும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் போட்டிருக்காங்க vivo T three. So அதே தான் வந்து நமக்கு அமேசானில் iQOO Z nine இப்போ பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் ப்ரைஸ் போட்டிருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் கார்டு ஆஃபர் யூஸ் பண்ணிங்கன்னா தான் அந்த ஆஃபர் விலையில் நம்ம பதினாறாயிரத்துக்கு வாங்க முடியும். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நான் ஆல்ரெடி நான் வாங்கியிருக்கேன். அதாவது கொரோனாவுக்கு பிஃபோராக நிறையா மொபைல்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கார்டு ஆஃபர் போட்டு நம்ம வாங்கக்கூடிய அந்த டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடை அப்படியே கட் பண்ணிவிட்டு டேரெக்டாக பதினாறாயிரம் அப்படின்னு போட்டுருவாங்க. ஸோ அந்த டைமில் கார்டு ஆஃபர் இல்லாமலே நம்ம மொபைல் வாங்குறதுக்கான சான்சஸும் நிறையா இருக்கும். பட் அதே மாதிரி ஒரு விவோ மொபைல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் வாங்கலான்னு ட்ரை பண்ணும்போது ஸோ ஆஃபர் அன்னைக்கு பார்த்தா அந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரையும் கம்மி பண்ணிட்டாங்க. அண்டு கார்டு ஆஃபர் ஏற்கனவே கொடுத்ததையும் மாற்றி வச்சிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு two thousand three thousand card offer கொடுத்துட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கார்டு ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கார்டு ஆஃபரை ஒருவேளை இவங்களுக்கு அதிகமாக சேல் ஆகிடுச்சு அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாயாக குறைச்சிருவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பதினாறாயிரம் கிடைக்கக்கூடிய மொபைல் பதினேழாயிரத்துக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால் முடிவை நீங்கள் தான் எடுக்கணும். இந்த மொபைல் உங்களுக்கு இப்போவே பிடிச்சிருக்கு, இந்த ப்ரைஸ் ஓகே அப்படின்னா தாராளமாக இப்போவே நீங்கள் எடுத்துடலாம். ஸோ மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஆயிரரூவா வேணால் கம்மியாகும். அது எந்த சுச்சுவேஷன் அப்படின்னா இந்த மொபைல் சேல் ஆகலை அப்படின்னா, ஒருவேளை அதிகமாக சேல் ஆகிடுச்சுன்னா இதை விட ஒரு ஆயிரரூவா அதிகமாக இருக்கும். ஸோ ரெண்டுத்தையும் நீங்கள் ஏற்றுக்கிற மனநிலையில் இருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் இப்போவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது இந்த பர்டிகுலர் மொபைலுக்கு மட்டும் கிடையாது, எல்லா விதமான மொபைலுக்குமே இது வந்து பொருந்தும். ஸோ ஆஃபர் வந்து உங்களுக்கு அதிகமாகவும் கொடுக்கலாம், கம்மியாகவும் கொடுக்கலாம். பட் இப்போ கொடுத்துருக்குற ஆஃபரில் அதிகமாக சேல் ஆகிடுச்சு அப்படின்னா ஆஃபர் ப்ரைஸை தூக்கிட்டு இன்னும் கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ கொடுத்துருக்குற ஆஃபர் ப்ரைஸில் வந்து மொபைலே சேல் ஆகலைன்னா ஆஃபரை இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கி நமக்கு கஸ்டமருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பதினாறாயிரரூவா மொபைல் பதினஞ்சாயிரத்துக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அது சேலை பொறுத்து தான் இருக்குது. ஸோ எது எப்படியோ ஆஃபரில் உங்களுக்கு பிடிச்ச பிராண்ட்லேருந்து பிடித்த மொபைலை உங்களுக்கு சூட்டபுளான ப்ரைஸில் வித் ஆஃபரோட பை பண்ணுங்கள். ஸோ பிடிச்சதை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கும். அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சா லைக் பண்ணிங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் செலக்ட் சந்திக்கலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.